சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பர் குவாலிட்டியில் ஒரு அற்புதமான தலையீத்து எச்எப் சினை மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த சினை மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, எத்தனை மாத சினையில் இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நான் பார்த்தோம்னா, இது ஒரு தலையீத்து எச்எப் சினை மாடுங்க. நான்கு பல்லில் இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. நல்ல குவாலிட்டி மாடு, நல்ல உயரம் நீள அகலத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. சூப்பரான கலருங்க, ஒயிட் மெஜாரிட்டி மாடு. நிறைய நண்பர்கள் விரும்பி வாங்கக்கூடிய கலருங்க. நல்ல நீள அகலம் இருக்கக்கூடிய மாடுங்க. சும்மா அருமையான உடலமைப்பில் இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. அதிகபட்ச கறவை திறன் தலைச்சனுக்கே வரும் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். அப்படி என்னப்பா அந்த மாட்டு கறவை சொல்கிறாங்கன்னா, தலைச்சனுக்கே பதினேழுலேருந்து பதினெட்டு லிட்டர் கறவை தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படின்றாருங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நான் பார்க்கும்போது ஒரு இருபது நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இருபது நாள் இடைவெளியில் நல்லா மடியெடுத்து மாடு கண் இறங்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நான் பார்த்தோம்னா, புதுக்கோட்டை மாவட்டம் அடுத்த கீரனூர் அப்படின்ற கிராமத்திலேருந்து விற்பனைக்காக இருக்குங்க. புதுக்கோட்டையிலேருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டரும் திருச்சி ஏர்போர்ட்லேருந்து பதினேழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்குது. மாட்டின் உரிமையாளர் பெயர் மிஸ்டர் சரவணகுமார். அவரோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நேரடியாக அவரை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையை அனுசரித்து இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. நாலு பல்லு தலையீத்து கிடாரி, இருபது நாள் டைம் இருக்குது. பதினேழு முதல் பதினெட்டு லிட்டர் கறவை வரும் அப்படின்னு சொல்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடு, மடிக்கூச்சம் கிடையாது, யார் வேணால் பிடிச்சிக்கலாம் மேய்ச்சிக்கலாம். மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்கன்னா ரூபாய் எண்பத்தொம்போதாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. உங்களுக்கு மாடு வாங்கணும்னு விருப்பம் இருந்தால் நேரடியாக அவரை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையை அனுசரித்து இந்த மாட்டை நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாங்க. நன்றி.